Hey guys, welcome kadalkanni. வழக்கம் போல நடந்த சில comedy சம்பவங்களை தான் பார்க்க போறோம். வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த ஏரியாலே ஸ்டைலான ஒருத்தர்னா அவர் மட்டும் தாங்க.
રોયલ સ્ટાઇલ ને રોયલ પર્સનાલિટી.
இந்த வழியில போனா அரை மணி நேரம் சீக்கிரம் போயிடலாம்னு சொல்லிச்சுங்க மேப்பு. குரங்கு மண்டையை புரண்ட மாதிரி வச்சுட்டு பேசணுன்றீங்களேக்கா. தாத்தா எக்ஸ்ரேவை எடுத்து பார்த்துட்டு, ஓ எலும்பு அந்த பக்கமா போகுதோ, ஸ்டேரிங் இருக்கிறதால லாரிக்கு போடுற ஃபைனை போடுறதா, இல்ல லைட் இருக்கிறதால வண்டிக்கு போடுற ஃபைனை போடுறதா? என்ன இறங்கி வந்துட்டீங்க பானிபூரி சாப்பிட்றதுக்கு? சிறிய மோட்டார் வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணுவது எப்படின்னு சொல்றாரு. ஜூஸ்னு ஒன்றத்தை குடிச்சாங்க, அது கண்டிப்பா ஜூஸா இருக்க வாய்ப்பே இல்லை. அதுதான் மாப்பிள்ளை ஆட வராதுன்னு சொன்னார் இல்லைங்க, வா ஆடு வா ஆடுன்னு கூப்பிட்டா மேரேஜில் அப்படி இல்லை இருந்தீங்க, அது கொஞ்சம் மேக்கப் கூட போட்டாங்க. ஹலோ எஸ்கூஸ் மீ மேடம், இங்க ஒரு போட்டோகிராஃபர் வந்தாரே பாத்தீங்களா? பதினோரு பேரும் பெட்டு மேல உட்காந்துதான் ரீல்ஸ் பண்ணுவோம்னு சொன்னா அப்புறம் எப்படி? இவர் தான் எசக்கு பிசக்கா ஆடுறாரு, இப்பெல்லாம் ஆடக்கூடாதுன்னு அவரு சொல்லுவாருன்னு பார்த்தா கண்ணாடி போட்ட பையன் தான் வேணும்னு கேட்டீங்களா, இவர் ஓகேங்களா? ஏங்க பாதாம் முந்திரியை முழுங்குற மாதிரி இவ்வளவு குளத்தை முழுங்குறாருங்க அவரு. நார்மல் பாட்டு இப்படி வராதுங்களே. இந்த ஆபீஸ்லயே பணக்காரங்க நீங்க தான் போலயே. முடி கொட்டாம இருக்கிறதுக்கு மண்டையில மாட்டிருக்கீங்க, ஓகே. அது என்ன முன்னாடி நாலு முடி வேற. இவர் வர ஸ்டைல பார்த்துட்டு ஆட்டோக்காரரே மிரண்டு போய் பாக்குறாருங்க. அதோ தெரியுதுல்ல சூரியன், இதோ தெரியுதுல்ல நிலா, எங்க மூணு பேரையும் சேர்த்து எடுங்க. ரெண்டு சீட்டருங்க, அவர் கீழே படுக்க போட்டு புடவையை கட்டி ரெண்டு ஸ்லீப்பரா மாத்திட்டாரு. ஊட்டி விடுற மாதிரி வச்சா பரவாயில்ல, குகையை அடைக்கிற மாதிரி அடைச்சிட்டு போனா. ஏரோப்ளைன்ல வாயாலே லேண்டிங் பண்ணி காமிக்கிறாருங்க அவரு.
தட்டு பல பலன்னு டிசைனே அழகா இருக்குதுன்ட்டு திருப்பி பார்த்தா மனைவியை கியூட்டா ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சுத்த சொல்ல வெங்காயம் வெட்ட விடாம குறுக்க வந்து குரலி வித்த காமிக்கிறாருங்க. இவ்வளவு காசு கொடுத்து பொருள் வாங்கினாலும் அஞ்சு ரூபா கொடுத்து பை வாங்க மாட்டேங்கிறோமே நம்ம. பாத்ரூம்ல எதுக்கு ஆரோ வாட்டர்னு கேட்க எங்க இருக்கிறீங்க? ஜிம்மில் போய் போட்டோ அனுப்புங்க. ஐஸ்கிரீம் வாங்கினேன் சார், ஐஸ்கிரீமோட மேல ஓட காணாம். இந்த மாடியிலேருந்து போன் இப்ப தெரியாம கீழே விழுந்தா சொல்லிக்கிட்டே இருந்தா அப்படி. குழந்தையோட பேர் ரிவியல் பண்ற ஃபங்க்ஷன் உக்காந்து யோசிப்பாங்களோ? துபாய் சாக்லேட் சாப்பிடணும்னு ஆசை, ஆனா செய்யறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு வெறி கொண்டு செருப்பு எடுத்துக்கிறாங்க சார். இங்க பாருங்க, ஒரு செருப்புல எடுத்துட்டு போயிட்டு பில்லு போட்டுருக்காங்க. இனிமேல்ட்டு வேட்டி கலண்டு ஓடுங்கிற பயமே வேணாம், ட்ராக்ஸ் மாட்டிக்கிற மாதிரி மாட்டிக்க வேண்டியதான். பிரெக்னன்சி போட்டோ ஷூட் அப்ப வயித்த புடிங்கம்மான்னு சொல்ல எங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க அங்க சேட்ல ஒரு போராட்டம். இப்படி போட்டு தட்டினா இரும்பு பேட்டே உடஞ்சிரும் போலங்க. மாப்பிளெல்லாம் சும்மாங்க, மாப்பிள்ளைய விட பயங்கரமா ஜிப்பா சட்டை மாட்டின்னு ஒருத்தர் வந்தாரு. இதுதான் வேணும்னு அடம் முடிச்சு வாங்கிட்டு ஒரு வாய் வச்சோடனே அவர்கிட்ட இருக்கிறத கேட்டா சரி ஆன் பண்ணிட்டு அம்மா கிட்ட கொடுத்துட்டு போன்ல பேசுறாங்க பேசுங்கன்னு சொல்ல
எந்த ஊருன்னு கேளுங்க.
எந்த ஊர் சாமி? எந்த ஊரு?
குட்டி இருப்பானா எங்க காட்டுங்க பாப்போம். அங்க கோவமா வெறி கொண்டு திட்டிக்கிட்டு இருக்க இவர் கன்வின்ஸ் பண்ண பார்த்தாரு. டீச்சரோட ஸ்டூடெண்ட் அந்த ஸ்டூடெண்டோட ஸ்டூடெண்ட்னு வரிசையா போய்கிட்டு இருக்கு. வைஃப் கிட்ட I love you சொன்னாலே எதனா ஒண்ணு தேவைன்னு தான் அர்த்தமா?
Love you.
Headset வேணுமா, சார்ஜர் வேணுமா?
Charger.
அமெரிக்கால இருக்கிற ஸ்நாக்ஸ் கடைக்கு போயிட்டு என்ன கேட்பீங்க?
Aunty, two egg puffs.
போலீஸ்காரர் வண்டியை நிப்பாட்டி இவர் இந்த பக்கம் வர அவர் அந்த பக்கம் போகணும் சுத்தி சுத்தி ஆசையா ஊட்ட வராங்கன்னு மாப்பிள்ளை வாயை திறந்தாரு.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார்.
ஒரு சொடக்கு போட்டா மாறி இருக்கணுமே, மாறாது சார் காசு பத்தல.
அதாவது இப்ப நீங்க உங்களை வீடியோ எடுக்கிறீங்களா தாத்தா?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும்.
நாலு பேருக்கு முன்னாடி வந்து நின்று ஆட யார் இவங்க நடு ரோட்ல ட்ரில்லு போட்டுன்னு இருக்கிறாங்க? கும்பலா இருக்கும்போது ஒரு பாட்டு, தனியா போகும்போது வித்தியாச வித்தியாசமா வரும். தெற்கு திசையை நீங்க பாத்துங்க, வடக்கு திசையை நான் பாத்துக்கிறேன்.
തെക്കിന്റെ ചുമതല ഞാൻ ഏറ്റെടുക്കുന്നു.
ஹாஸ்டல்ல சாம்பார் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தேவையற்ற நீரெல்லாம் அகற்றிடணும். ஃபவுண்டேஷன்லாம் எப்படிங்க, ஏசியன் பெயிண்ட்ஸுங்களா இல்ல பெர்ஜர் பெயிண்ட்ஸுங்களா? யாரும் பார்க்காத நேரமா ஐஸ்கிரீம் சாப்பிடலான்ட்டு போனாங்க. அவர் வந்து ஸ்டைலா நின்று போஸ்ட் கொடுத்தது கூட பிரச்சனை இல்லை, ஒரு டான்ஸ் ஒன்று போட்டாரு. ஹிந்தியில வந்து ஒரு பாட்டை போடுங்கன்னா ஐயோ நமக்கு ஹிந்தி தெரியாதே. ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி இப்படி இருந்த வீடு ஃபங்க்ஷன் அப்ப மேப்பை நம்பி நேரா வந்தா பிரிட்ஜுக்கு நடுவில் பழம் நோண்டி வச்சிருக்கிறாங்க. இப்படி போட்டு தேய்ச்சி தானே அவருக்கு எதுவுமே வர மாட்டேங்குது. இனிமே நானும் அப்படிதான் தேய்க்க போறேன். தண்ணியில கிரிக்கெட் வச்சது கூட பரவாயில்லைங்க, ஒன் பீச் கேட்ச் தான் அவுட்டுங்கிறாங்க. வர்ஷாவை சாப்பிட்டு காட்ட சொல்ல பாத்துங்க, கிளாஸோடலாம் சாப்பிட்றீங்களே. சின்ன வயசுல உங்க அங்கிள் அமெரிக்கால இருக்காரு சொல்லுவாங்க, இப்ப நான் தான் அந்த அங்கிளே. ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் எப்படி வந்ததுன்னு பார்த்தா பாட்டில கொடுத்து கரெக்ட் பண்றாங்க. எல்லாரும் தூங்கும் போது இவர் கண் முழிச்சு படிச்சாரு. காலைல எக்ஸாம் அப்போ தூங்கிட்டார்.
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்கடா.
பத்திரமா பாத்துக்க மாட்டாரு சொன்னீங்களே, பொத்தி பொத்தி வச்சிருக்கிறாரு போனையே. கண்டிப்பா இது ஒரு தாய் ரெடி பண்ண பீட்சாவா தான் இருக்கணும். ஏன்னா கொண்டக்கடலாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. சூப்பரா இருக்கும்ட்டு கடைக்கார எடுத்து வாயில போல ஒரு வெள்ளை ஸ்கிரீனையும் ப்ரொஜெக்டரையும் வச்சு ட்ரெயினையே தியேட்டரா மாத்திட்டாங்க. அவர் நடந்து வர ஸ்டைலுக்கு போனே கீழே விழுந்தாலும் எடுக்க முடியாதுங்க திருப்பி.
Roll camera action.
நீங்க பண்ற குரலி வித்தைக்கு வரவங்களெல்லாம் ஓரம் போக சொல்றீங்களே.
ரிங் மாஸ்டர் சிங்கம் போல் சுத்தி சுத்தி வரும் பெண்கள்.
ஏடிஎம்முக்கு என்ன கொண்டு வருவாங்க? ஏடிஎம் கார்டு, பாய் தலைகாணியெல்லாம் கொண்டு வராருங்க.
எத்தனை வயசா இருந்தா நான் காதல் காதல் தானே தூக்கி வச்சு சுத்துறாரு. பாத்ரூமே வினோதமா இருக்க, அங்க ஒரு பட்டனு. சரி அழுத்தி பார்ப்போமே. இவங்க இத்தனை டேக் எடுக்கிறத பார்த்தா மண்டபத்தை ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வாடகைக்கு வாங்கணும் போல.
இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
அவரால் முடிஞ்சதை அவர் சுத்துறாரு, என்னால முடிஞ்சதை நான் சுத்துறேன். தூங்கும் போது நல்லா தாங்க தூங்குனாங்க, திடீர்னு இப்படி ஆயிருச்சு. எப்ப பாரு போனே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா நீங்க கேக்குறது நியாயம் தான்க்கா.
அங்கிட்டு போனா செல்லு பாக்குற, இங்கிட்டு போனா செல்லு பாக்குற, ஒரு பொழப்பு குழப்பு இருக்குதா இல்லையாங்கடா?
ஹஸ்பண்டோட பிறந்த நாளுக்கு என்ன கிஃப்ட் வேணும்ட்டு மனைவி கேட்க,
பேசுற பேச்சை நிறுத்திவிடு பெண்ணே என்னை.
அந்த பேக்கோட சக்கரங்கள் உங்ககிட்ட கதறுதுங்க, கொஞ்சம் கூட கண்டுக்கல. ஹே காய்ஸ், வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.